நல்லதை நானும் சொல்வேன். இந்த தளத்தில் பயணிக்கக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கும் மகிழ்வான வணக்கம். நான் சரவடி சரவணன், கூத்துப்பட்டறை கலைஞன், நாட்டுப்புற பாடகன். இந்த தளத்தில் நான் ஒரு கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். அந்த கருத்தின் தலைப்பு, திருமண வீட்டில் விரயமாகும் உணவுப் பொருள். வணக்கம் நண்பர்களே. நம்மெல்லாம் இப்போது சென்னை போன்ற பெருநகரங்களில் நிறைய திருமண விழாக்களுக்கு போயிருப்போம். அங்கே திருமணமெல்லாம் முடிஞ்சு சாப்பிட போகிறதுக்கு முதல்ல நம்ம சாப்பிட போகிறதுக்கு முதல்லேன்னு அங்கே என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, டேபிளில் வரிசையாக இலையை போட்டுருவாங்க, தண்ணி தெளிச்சிருவாங்க, அதில் சின்னதாக ஒரு வாட்டர் கேனு குடிக்கிறதுக்கு வைப்பாங்க. அதுக்கப்புறம் அங்கே என்ன வெரைட்டிஸ் இருக்கோ அத்தனை வெரைட்டிஸையும் ஒவ்வொன்றா இலையில் வச்சுட்டு போயிடுவாங்க. பஜ்ஜி, போண்டா, ஸ்வீட்டு, காரம், வடை, இப்படி என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கோ எல்லாத்தையும் நம்மளை கேட்காமையேன்னு வரிசைக்கு வச்சுட்டு போயிடுவாங்க. நம்ம சாப்பிட போனவங்க எல்லாருமே வரிசைக்கு இலையில் உட்காந்து சாப்பிட ஆரம்பிப்போம். நம்ம சாப்பிட ஆரம்பித்தோம்னா அங்கே வைக்கிற ஐட்டத்தில் எல்லாத்தையுமே முழுவதுமாக சாப்பிடவே முடியாது. நான் மட்டும் இல்லை, நீங்கள் மட்டும் இல்லை, யாராலையுமே அவங்க வைக்கிற ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே முழுவதும் சாப்பிடவே முடியாது. ஏன்னா நிறைய பேர் சுகர் பேஷண்ட்டு, பிபின்னு சொல்லி நிறைய உடல் உபாதைகளோடு தான் இருப்பாங்க. அவங்க வைக்கிற அத்தனை உணவுப் பொருட்களையும் சாப்பிட முடியாது. ஆனாலும் நம்மக்கிட்ட எது வேணும் எது வேண்டாம்னு கேட்காம எல்லாத்தையும் வச்சுட்டு போயிடுவாங்க. நம்ம போன திருமணத்துக்கு போன எல்லாருமேன்னு அதை சாப்பிட்டு, அதாவது அவங்க அங்கே வைக்கிற அந்த ஐட்டங்கள் எல்லாத்துலேயுமேன்னு ஒரு கால் பகுதி தான் நம்ம சாப்பிட்றோம். மீதம் இருக்கிற முக்கால் பகுதி அப்படியே மூடி வச்சுட்டு வந்துடுறோம். அது எல்லாமே குப்பைக்கு தான் போகுது. இப்படி நானும் இரண்டு மூணு திருமண விழாக்களில் பார்த்துட்டேன். இப்படி தான் செய்கிறாங்க. அதாவது அவங்க இலையில் வைக்கிற உணவுப் பொருள் எல்லாத்தையுமேன்னு முழுமையாக யாருமே சாப்பிட்றது கிடையாது. கால் பகுதி சாப்பிட்றாங்க, அதிகபட்சம்னா ஒரு அரை பகுதி, மீதி எல்லாமேன்னு அப்படியே மூடி வச்சுட்டு எழுந்திரிச்சிடுறாங்க. அப்படியே குப்பைக்கு போகுது. கிட்டத்தட்ட ட்ரம்மு ட்ரம்மாக குப்பையை சேர்த்து அதை போய் விரயமாக்கி குப்பையில் போடுறாங்க. அந்த உணவுப் பொருளை விவசாய விவசாய உற்பத்தி பண்ணுற விவசாயி எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, அதை தயாரிக்கிறதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டிருப்பாங்க. ஆடம்பங்கிற பேரில் பகட்ட கல்யாணத்தை வச்சு நடத்தி இந்த மாதிரி உணவுப் பொருளை எதுக்காக விரயம் பண்ணுறாங்கன்னு தெரியல. நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஆந்திரா எல்லையில் ஒரு திருமணத்துக்கு போயிருந்தேன். அந்த திருமண விழாவில் எப்படின்னா, உணவு பரிமாறுறதுக்கு லயனாக நிற்கிறாங்க. நமக்கு பிளேட்டு வரிசைக்கு வச்சுருவாங்க. நாம் பிளேட்டு எடுத்துகிட்டு போய் நமக்கு என்ன வேணும், எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத கேட்டு வாங்கி சாப்பிடலாம். அந்த இது நல்லா இருந்தது. ஆனால் நம்ம சென்னை போன்ற தமிழ் நகரங்களில் தான் அவ்வளவும் விரயமாகுது. திருமண வீட்டுகளில் அவ்வளோ உணவுப் பொருளும் குப்பைக்கு தான் போகுது. இது உங்களுக்கு எப்படி தோணுது?
நீங்களே சொல்லுங்கள் நண்பர்களே. வணக்கம், நன்றி.
நண்பர் சாரவடி சரவணன் அவர்கள் சொல்லியிருக்கிற கருத்து ஏற்கக்கூடியது. நம்ம மக்கள் வந்து பாரம்பரியம், கலாச்சாரம்னு அதை பரம்பரை பரம்பரையாக அதை பின்பற்றணுன்ற மாதிரி அந்த வழிகளிலேயே நடந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் இது போன்ற நிகழ்வுகள் நடக்குது. பல உணவுப் பொருட்கள் வந்து வேஸ்ட் ஆகுது. வேஸ்ட் ஆகுது ஒரு பக்கம். ஆனால் ஒரு சில கல்யாணத்தில் வந்து பத்தாமலே போயிடும், சாப்பாடே பத்தாமல் போயிடும். காரணம், முன்னாடி வரவங்களுக்கு எடுத்து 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 எல்லாத்தையும் வச்சுருவாங்க, அள்ளி அள்ளி எல்லாம் வச்சுருவாங்க. அவங்க சாப்பிட்றாங்களோ சாப்பிட்லையோ மீதி எல்லாத்தையும் வாரி குப்பையில் போட்டிருப்பாங்க. ஆனால் பின்னாடி வரவங்களுக்கு வந்து சாப்பாடு தீர்ந்து போச்சு, ரசம் தீர்ந்து போச்சு, சாம்பார் தீர்ந்து போச்சு, பொரியல் தீர்ந்து போச்சு, இப்படியான ஒரு விஷயங்கள் நடக்கும். சார் சொல்கிற மாதிரி இந்த மொபைல் சர்வீஸ் ஆரம்பிச்சிட்டாங்களன்னா எல்லாருமே தேவைப்படுறவங்களுக்கு தேவையான உணவு என்னவோ அதை மட்டும் அவங்க எடுத்து சாப்பிட போகிறாங்க. அப்போது உணவும் மற்றவங்களுக்கு பரிமாறுறதுக்கு நிறையா இருக்கும். வந்தவங்களுக்கு ஏற்றபடி உணவுகள் அங்கே தயார் பண்ணியிருப்பாங்க. அதனால் எல்லாருக்குமே எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் உணவு வந்து கிடைக்கும், வேஸ்ட் ஆகாது. வாழ்த்து வந்திருக்கும் எல்லோருக்குமே நிறைவான உணவு கிடைக்கும். காரணம், ஒரு கல்யாணம் ஒரு முடிவு பண்ணி செய்கிறாங்கன்னா எவ்வளோ பேர் வருவாங்கன்னு தெரியும். அதை விட ஒரு இரநூறு முந்நூறு பேருக்கு எக்ஸ்ட்ரா தான் சமையலை செய்வாங்க. ஆனால் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும்போது அது நிறைவாக கிடைக்கும். வேஸ்ட்டு நடக்கும்போது தான் இல்லாமல் போகிறது. இதை புரிஞ்சுக்கிட்டு அதன் வழியில் நாம் செயல்பட்டால் நன்றாக இருக்கும். வாழ்த்துக்கள் சார். இது போன்ற கருத்துக்களை தொடர்ந்து வரவேற்கிறோம். நன்றி.